ஜவ்வரிசி 100 கிராம் எடுத்துக்கலாம். இது அப்படியே நல்லா ஊற வச்சிடுவோம். நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா ஊறிடுது இந்த அளவுக்கு. இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றி, இங்கே ஒரு கப்பு ஜவ்வரிசினா 2 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா 2 கப்பு தண்ணி போட்டுக்கோங்க. வேகிறதுக்கு கரெக்டாக நம்மளுக்கு க்ளீனாக வெந்துடும். ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா வெந்துடுது. மேலே இதை வந்து ஜூஸரில் கொட்டி வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு மேலே தண்ணி போட்டுட்டு அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு சேமியா அப்படியே போட்டு இதில் வேக வச்சு வச்சிடலாம்.
Got it. Here. Okay, here are some videos.
Sabja விதை நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன். நல்லா ஊறட்டும். நல்லா ஊறிட்டு இருக்கு. கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு கரெக்டாக எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படியே மில்கில் போட்டால் கட்டி பிடிச்சிடும். அதனால வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி பாலில் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி பாலில் போட்டுக்கலாம். சேமியா நல்லா வெந்துட்டுது பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வடிச்சுப்போம். சேமியா பாருங்கள் நல்லா தண்ணி போட்டு வடித்து எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அப்படியே வச்சிடலாம். பால் காஞ்சிட்ருக்கு. நல்லா 150 கிராம் அளவுக்கு பால். அதில் அப்படியே வந்து மில்க் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ராயல் ஃபலூடா பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து 2 கலரு, ஒன்று வந்து ரோஸ் மில்க் பவுடர், ஒன்று கஸ்டர்ட் பவுடர், ரெண்டும் போட்டு ராயல் ஃபலூடா பண்ண போகிறோம். 2 கலரு, பிங்க் எல்லோ. பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். இதையும் அப்படியே தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப திக்கு இல்லாமல் மீடியமாக பண்ணிடுவோம். பால் நல்லா காஞ்சிருக்கு. ரோஸ் மில்க் பவுடர் வந்து அப்படியே போட்டு பாலில் மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே காஞ்சிட்ருக்கு. கஸ்டர்ட் பவுடர் ரூம் டெம்பரேச்சர் வந்தாச்சு. இப்போ அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம். Ice cream yellow colour mango ice cream எடுத்திருக்கேன், அப்படியே போட்டுப்போம். சர்க்கரை 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஐஸ்கிரீமில் எப்படி ஸ்வீட் இருக்கும், அதனால் வந்து நம்ம சர்க்கரை கம்மியாகவே போட்டுப்போம். மில்க் லைட்டாக போட்டுப்போம். இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஐஸ் கியூப் 2 போட்டுப்போம். 2 கியூப் போட்டுக்கலாம். ரோஸ் மில்க் அப்படியே காய்ச்சி வச்சுருக்கோம். இதுவும் ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. அப்படியே இதில் போட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன், அதை அப்படியே போட்டுப்போம். ஐஸ்கிரீம் எடுக்கிற ஸ்பூன் இல்லை, அதனால் கரண்டியில் எடுத்திருக்கேன் நான். சர்க்கரை வந்து 3 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். ஐஸ் கியூப் 2 எடுத்துக்கலாம். இதையும் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நைஸாக. நாங்கள் ஃபலூடா டம்ளர் 2 எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அதை அப்படியே எடுத்து ஒரு டம்ளரில் போட்டுடுவோம்.
ஜவ்வரிசி போட்டு அடுத்தது சப்ஜா விதை போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுப்போம். நிறைய இருக்குது, இன்னும் 3 ஸ்பூனாக கூட போடலாம். இதுலேயும் அப்படியே 3 ஸ்பூனு சப்ஜா விதை. சேமியா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கஸ்டர்ட் பவுடர், ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து அப்படியே வந்து இதில் போட்டுக்கலாம். ரோஸ் மில்க் நல்லா காய்ச்சி க்ளீனாக மிக்சியில் அரைச்சி, ரோஸ் மில்க் நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். நல்லா சில்லுன்னு கூலிங்காக அதை அப்படியே போட்டுக்கலாம். மேலே ஐஸ்கிரீம் அப்படியே போட்டுருவோம். ஐஸ்கிரீம் மேலே வேப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே எல்லோ கலர் வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். Vapour pink colour.